வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய சேனலில், சாணக்கியா சேனலில் என் கணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. 2019 நடந்த தேர்தலில் திமுக கூட்டணி எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அதிமுக கூட்டணி எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்க, அந்த வெற்றி வித்தியாசம் எவ்வளவு, 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதிகளில் எல்லாத்துலேயும் பாராளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற இந்த டேட்டாவை வச்சு அவர் என் கணிப்பு அப்படிங்கிற ஒரு சர்வேயை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இந்த நம்பர்ஸ் அடிப்படையில் 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய கணிப்புகளை வெளியிட்டிருந்தாரு. ஓகே, அதில் பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு இப்போ திமுக கூட்டணி வந்து 5 ஓட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்குவோம். 5 பேர் வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்க, பாஜக கூட்டணிக்கு 3 பேர், அதிமுக கூட்டணிக்கு 3 பேர். ஸோ பாஜக அதிமுக 3 3, ஆனால் பிரிஞ்சிருக்கா, அதனால 5 ஆட்டோமேட்டிக்காக திமுக கூட்டணி வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அரசியல்ல இப்படி நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நீங்க பாலிடிக்ஸ்ல இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இப்போ ஒரு 5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோ, 6 கோடி பேர் இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக 5 கோடி பேருன்னு சொல்றேன். இந்த 5 கோடி பேருமே அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், ஒரு அரசியல் கட்சி தொடர்புடையவர்கள் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த 5 கோடியில நீங்க டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 1 கோடியிலிருந்து 1.5 கோடி பேர் மட்டும்தான் எல்லா கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காமன் பீப்புள் தான். அந்த நேரத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆட்சியை பார்க்குறாங்க, ஆட்சிக்கு ஆதரவான ஒரு மனநிலையில் இருக்காங்களா இல்லை ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணி தான் ஓட்டு போடக்கூடிய காமன் பீப்புள் தான் அதிகம். அந்த வகையில் நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணி வந்து இப்போ சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா 2019 2021 விட இப்போ வந்து அதிக தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதே ஒரு பிம்பமாக நான் வந்து பார்க்குறேன். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி சேர்றாங்கன்னு வச்சுக்குவோம், இந்த தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இந்த தேர்தலில் பாஜக எப்படிப்பட்ட ஒரு பார்வையை முன் வச்சிருப்பாங்க? அவங்க கூட்டணியில இல்லாத வரைக்கும் திராவிட கட்சிகள் வந்து ஊழல் பெருச்சாலிகள், ஊழல்வாதிகள், அப்ப மாற்றத்தை நோக்கி எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயினை வந்து பண்ணாங்க. இப்ப பாஜக ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா இந்த மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் இருக்காங்களே, மாறி மாறி இவங்க 2 பேர் தான் வந்துட்டு இருக்காங்க, புதுசா ஒருத்தங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் அதிகம். ஓகே, அப்படிப்பட்ட நபர்கள் வந்து கூட்டணி ஒருவேளை இருந்துருந்துச்சுன்னா இந்த திராவிட கட்சிகள் இல்லாத மற்ற இன்னொருத்தவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும். ஆனா இப்ப கூட்டணி இல்லாதனால அந்த மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பெரும்பான்மையான வாக்குகள் பாஜக கூட்டணியை நோக்கி நகர்ந்திருக்கும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதனால 2021 2019 வச்சு நம்ம முடிவெடுத்துட முடியாது, அந்த நம்பர்ஸ் அடிப்படையில் நம்ம டிசிஷன் எடுத்துட முடியாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாவது, முக்கியமாக சில பேர் என்ன கருத்துக்களை பதிவிடுறாங்கன்னா, இந்நேரம் கூட்டணி அமைச்சிருந்தா 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிச்சிருப்பாங்க, அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ராங்கான கால்குலேஷன் அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். ரெண்டாவது என்னன்னா, ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா அதிமுக என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? பாஜகவை விட பாமகவுக்கு கூடுதலான தொகுதிகள் வந்து கொடுத்திருப்பாங்க. 2021லயும் அதுதான் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பாஜக பாமகவோட பெரிய கட்சி. அந்த தொண்டர்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாலும் சரி, ஓட் பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாலும் சரி, பாமகவை விட பாஜக பெரிய கட்சி. அதனால தான் இன்னைக்கு பாஜக தலைமையிலான கூட்டணியில பாமக வந்து இருக்காங்க. ஓகே, ஆனா அதிமுகவோட சேர்ந்திருந்தாங்கன்னா, கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா பாமகவுக்கு அதிக தொகுதி போயிருக்கும், பாஜகவுக்கு கம்மியான தொகுதி போயிருக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது, அதிமுக பாஜக கூட்டணி சேரணும்னா அதிமுக வச்ச டிமாண்ட் என்ன? அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சாங்க. இன்னொரு கட்சியுடைய தலைவரை வந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு கட்சி வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த இன்னொரு கட்சியுடைய தலைவர் இருக்கிறது எங்களுக்கு டேஞ்சரு, எங்களுடைய கட்சிக்கு வந்து டேஞ்சரு அப்படிங்கிறதுனால தான் இந்த அரசியலை பயன்படுத்தி, இது மாதிரி தொகுதி அரசியலை பயன்படுத்தி அதிமுக இந்த டிமாண்டை வந்து முன் வச்சாங்க. கூட்டணி அரசியலை பயன்படுத்தி, ஓகே நம்ம கூட்டணி இருந்துக்கலாம், ஆனால் அண்ணாமலையை நீக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாமலையை நீக்கி தான் கூட்டணி இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு பாஜக மேலிடம் சரியான முடிவெடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்ப இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதிமுக கூட்டணியில பாஜக இருந்திருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் பாஜகவுடைய பவர் என்ன, பாஜகவுக்கு எவ்வளவு ஓட்சார் இருக்கு தமிழகத்துல அப்படிங்கிறது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிக்கிறாங்க, அதிமுக வேட்பாளர்கள் ஜெயிக்கிறாங்க. அதுல 30 இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மா சொல்ல முடியும், 30 இடங்கள்ல பாஜகவுடைய ஓட் ஷேர் மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து பிளே பண்ணுச்சு. ஆனா அதை பத்தியெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வெற்றியாளர் யாரு? அதிமுகவுடைய வேட்பாளர் தான் வெற்றியாளர் அப்படிங்கிறத மட்டும்தான் பேசுவாங்களே தவிர அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தது பாஜக. அப்ப அந்த பகுதிகளெல்லாம் பாஜகவுடைய ஓட் ஷேர் எவ்வளவு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாம போயிருக்கும். அப்ப டெஃபினட்டா ஒரு கட்சியுடைய தலைவராக அண்ணாமலை எடுத்த முடிவு தான் மிக முக்கியமான ஒரு முடிவாக நான் பார்க்குறேன். கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா இது மாதிரியான போல்டான டிசிஷனை எடுத்து தான் ஆகணும். திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு பாஜக எடுத்த முடிவு உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு முடிவு அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். டெஃபினட்டா இந்த 2024 ரிசல்ட் எப்போ வரப்போகுது? ஜூன் 4ஆம் தேதி வருதா? ஜூன் 4ஆம் தேதி பாஜக ஜெயிக்கிறாங்க, எத்தனை தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஜூன் 4 வந்து பார்க்கலாம். ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் திராவிட கட்சிகளை திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் ஓட் ஷேரை வந்து பாஜக கூட்டணி வாங்குவாங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. அப்ப அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தாங்கன்னா இந்த ஓட் ஷேர்லாம் வந்து யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இப்ப எங்க கிட்ட இவ்வளவு ஓட் ஷேர் இருக்கு அப்படிங்கிறத பாஜக ஸ்ட்ராங்கா வந்து முன்வைக்க முடியும். 2026 இந்த ஓட்ஷேரை வச்சு எங்களுக்கு இவ்வளவு ஓட்ஷேர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய தொகுதிகளை வந்து வாங்க முடியும், இல்லை நிறைய தொகுதிகளை போட்டியிட முடியும். அதனால இன்னைக்கு அண்ணாமலை எடுத்த முடிவு தான் சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். எதுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா, இந்த தேர்தலுக்கு பின்னாடி எலெக்ஷன் ஓட்டு போட்ட பிறகு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு பின்னாடி நாங்கள் வந்து கேட்கும்போது இது மாதிரி சொல்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துருந்துச்சுன்னா இந்நேரம் திமுக கூட்டணியை வந்து மொத்தமாக வீழ்த்தியிருக்கலாம், பாஜக தப்பு பண்ணிருச்சு, அண்ணாமலை வந்து அவருடைய ஒருத்தருக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இது ஃபேக்கான ஒரு நரேட்டிவ். அண்ணாமலை எடுத்த டிசிஷனு 100% சரியான ஒரு டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.